வணக்கம். விஜிலன்ஸ் டிவிக்காக செய்திகளை வாசிப்பவர் விஜிலன்ஸ் டாக்டர் ப. தமிழ் பாரதி ஆனந்தன். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த வீராரெட்டிக்குப்பம் கிராமத்தில் அமலா குழந்தைகள் காப்பகத்தின் செயின்ட் ஏஞ்சல் தொடக்கப்பள்ளி மற்றும் உயர்நிலைப் பள்ளியில் ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சென்னை பல்கலைக்கழக ஆராய்ச்சி தலைவர் டாக்டர் E. முருகன், கடலூர் மாவட்ட சமூக பாதுகாப்புத்துறை அதிகாரி R. Sundar, விருத்தாச்சலம் நகராட்சி தலைவரும் MDP மருத்துவமனையின் MD doctor Sangavi Murugadoss, Veerareddy குப்பம் திருச்சபை பாதிரியார் ஜான் சிரில், தேசிய ASI நிர்வாக குழு உறுப்பினரும் பாண்டிச்சேரி ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரியின் மருத்துவ பேராசிரியர் டாக்டர் M. ராஜசேகர், பாண்டிச்சேரி ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரியின் மருத்துவரும் லாப்ரோஸ்கோபி பொது அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் ராஜேஷ் அமல் பிரவீன், ஆலடி காவல்துறை துணை ஆய்வாளர் ஆ. துரைக்கண்ணு மற்றும் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் KCV ராசாத்தி வேல்முருகன் ஆகியோர்கள் தலைமையில் ஆண்டு விழா மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. மேலும் இந்நிகழ்வில் பள்ளியின் தாளாளர் ஏசுதாஸ் ராஜா முன்னிலை வகித்தார். பள்ளியின் நிர்வாக இயக்குனர் J. Prince Naveen வாழ்த்துரை வழங்கினார். பள்ளியின் நிர்வாகி KR Kalavathi நன்றியுரை வழங்கினார். இந்நிகழ்வில் LKG, UKG மாணவ மாணவிகளுக்கு பள்ளியின் ஆண்டு விழாவில் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இவ்வாண்டு விழாவில் பெற்றோர்கள், பொதுமக்கள், மாணவ மாணவிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
உரித்தாக்குகிறேன். தமிழ் கடவுள் பெயரையே பெற்ற பல்கலைக்கழகத்தின் நிர்வாக பொறுப்பில் பேராசிரியராகவும் துணை வேந்தராகவும் 12ஆம் வகுப்பு வேதியியல் பாடநூல் குழு தலைவராகவும் உங்கள் சார்பாகவும் எம் இல்லம் சார்பாகவும் என் நிர்வாகத்தின் சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்கிறேன். மேலும் எங்கள் நிறுவனத்தின் சேவையை அறிந்து எங்கள் வளர்ச்சியில் ஆர்வம் கொண்டு எங்கள் இல்லத்திற்கும் எம் நிறுவனங்களின் மேம்பாட்டிற்கும் என்றும் துணை நிற்கும் எங்கள் அன்பு உறவினர் மேன்மை மிகு டாக்டர் முருகன் சார் அவர்களை வாழ்த்துவதோடு, நீண்ட நெடிய பயணம் செய்து தன் பணியையும் நேரத்தையும் பொருட்படுத்தாமல் எங்கள் மீது கொண்ட அன்பால் பாசத்தால் எங்களை வழிநடத்தவும் எங்களுக்கு ஊக்கமும் ஆக்கமும் நல்க வருகை தந்த மாமனிதர் அவர்கள் இன்றும் அவர் முக்கியமான பணிகளில் அரசியலிலும் கல்வி இன்னைக்கு ஸ்பெஷல். வருக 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 என்று ஜோரா கை தட்டுங்க. யாரா கை இருந்தால் தட்டுங்க, கை இல்லைன்னா பரவாயில்ல. ஏன்னா நம் மீது கொண்ட அன்பால் சென்னை பல்கலைக்கழகத்தின் தலைவர் இங்கே வந்துள்ளார் என்பது நம்ம எல்லோருக்கும், இந்த கிராமத்திற்கும் பெருமை. எனவே நன்றி அவர்களுக்கு.
எங்கள் மனதில் நம்பிக்கை தமிழ் வளர்த்த நவீன ஞான
வார்த்தைகளையும் அன்பையும் எங்களோடு எங்கள் பணியையும் அவருடைய தேற்றுதலும் ஆதரவும் எங்களுக்கு வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர் தன்னுடைய அன்பை நமக்கு பரிமாற வருகின்றார்.
உங்கள் முன்னிலே பகிர்ந்துள்ளார். நான் சென்னை பல்கலைக்கழகத்தில் புல ஆய்வு டீனாக இருக்கின்றேன், வேதியியல் பேராசிரியர். அதை ஒட்டி பல பொறுப்புகளில் இருந்திருக்கின்றேன். என்னுடைய எண்ணம் எப்பொழுதுமே கல்வியை நோக்கி, கல்வியினுடைய உயர்வை நோக்கி, கல்வி பணியை செய்யக்கூடிய எந்த ஒரு மனிதரும் நோக்கி என்னால் முடிந்த உதவிகளை செய்வதில் நான் எந்த சூழ்நிலையிலும் சிரமப்பட்டதில்லை. யாரெல்லாம் கல்வி பணியில் இருக்கிறார்களோ, யாரெல்லாம் கல்வியை நோக்கி பயணிக்கிறார்களோ, யாரெல்லாம் கல்வியை இந்த சமூகத்திற்கு கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு எப்பொழுதுமே நான் உறுதுணையாக இருப்பேன். இது என் துறையை சார்ந்த ஒரு பணி என்பதனால், அதுவும் இல்லாமல் கல்வியானது ஒரு சிறந்த சொத்து. ஆங்கிலத்திலே கூறுவார், மதிப்பு 70,000 ரூபாய் சவரன், 8 கிராம் தங்கம் 70,000 ரூபாய். நாளைய சூழ்நிலையில் அது நிரந்தரமாக இருக்காது. ஆக மனிதனுடன் நிரந்தரமாக இருப்பது கல்வி. கல்வியே அழியாத சொத்து. அந்த வகையில் கல்வியானது மனிதனை உருவாக்குவது, மனிதனை செதுக்குகிறது, அறிவை வளர்க்கிறது. திருவள்ளுவர் வருவார், அவரை ஒட்டி திருமதி கலாவதி அவர்கள் வருவார். அவர்கள் குடும்பமே சென்னையின் கழகங்களில் நடைபெறுகின்ற அந்த பயிற்சி, அங்கு கற்பிக்கப்படுகின்ற அந்த திறன், அங்கே பின்பற்றப்படுகின்ற அந்த பாடத்திட்டங்கள், அதே போலவே மாநில அளவில் என்னென்னலாம் கல்வி திட்டங்களை இந்த அரசாங்கமும் மத்திய
Vigilance டிவிக்காக கடலூர் மாவட்டத்திலிருந்து நமது மாவட்ட நிருபர் விருத்தாச்சலம் வேலன்.